பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.2இல் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். 8 மாணவர்கள் ஒரு நாளில் வீட்டுப்பாடத்தை முடிப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவுகள் நிமிடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. 38, 40, 47, 44, 46, 43, 49, 53 ஆகிய கால அவகாசங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இத்தரவின் மாறுபாட்டு கெழுவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. மாறுபாட்டு கெழுவிற்கு உண்டான சூத்திரம் எழுதிக்கலாம். மாறுபாட்டு கெழு கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் சிவியின் மதிப்பானது sigma by X bar into 100. திட்ட விலக்கம் சிக்மாவும் எக்ஸ் பாரின் மதிப்பும் கணக்கிடணும், சராசரியும் கணக்கிடணும். முன்னாடி ஐந்தாவது கணக்குக்கு என்ன பண்ணமோ அதே வேலை தான் இங்கேயும் செய்கிறோம். எக்ஸ் பாரும் சிக்மாவும் கணக்கிடுறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவை ஏறு வரிசையில் எழுதிக்கலாம். ஏறு வரிசையானது 8 தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் மதிப்பு 38, அடுத்து 40, 43, 44, 46, 47, 49, 53. தரவுகளின் எண்ணிக்கையானது 8, எண்ணின் மதிப்பு 8. சராசரி X bar equal to summation X by N. Summation X தரவுகளின் கூடுதல். அப்போ எக்ஸ் பார் ஈக்குவல் டு 38 + 40 + 43 + 44 + 46 + 47 + 49 + 53 by N. எண்ணின் மதிப்பானது 8. 8 தரவுகளையும் கூட்டுறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 360ன்னு இருக்குது. பை 8, 1 8 8, 4 8 32, மீதி 4 40, 5 8 40. எக்ஸ் பாரின் மதிப்பு 45, அதாவது சராசரியின் மதிப்பானது 45 என கிடைத்துள்ளது. அடுத்து திட்ட விலக்கம் கணக்கிடலாம். திட்ட விலக்கம் கணக்கிடுவதற்கு உண்டான சூத்திரமா திட்ட விலக்கம் sigma equal to summation DI square by N minus summation DI by N whole square. இதில் மதிப்புகளை பிரதியிடலாம், அதாவது மதிப்புகளை கணக்கிடலாம். டிஐ ஸ்கொயரும் டிஐயும் சம்மேஷன் டிஐ ஸ்கொயரும் சம்மேஷன் டிஐயும் கணக்கிடணும். டிஐ கணக்கிடுவதற்கு ஊக சராசரி ஏ எடுக்கலாம். 8 தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏறு வரிசையில் எழுதியிருக்கக்கூடிய தரவுகளில் இடைப்பட்ட எண்களாக 2 எண்கள் இருக்குது, 44 மற்றும் 46. ரெண்டில் எதை வேணாலும் ஊக சராசரியாக எடுத்துக்கலாம். இப்போ ஊக சராசரி ஏயின் மதிப்பாக ஊக சராசரி ஏ என்பது 44ன்னு எடுக்கிறோம். அட்டவணை போடலாம். அட்டவணையில் எக்ஸ்ஐ டிஐ டிஐ ஸ்கொயர் கொடுத்து சம்மேஷன் டிஐயும் சம்மேஷன் டிஐ ஸ்கொயரின் மதிப்பும் கணக்கிடலாம். முதல் காலத்தில் எக்ஸ்ஐயின் மதிப்பு தரவுகளை எழுதிக்கிறோம். டிஐ எக்ஸ்ஐ மைனஸ் ஏ ஏவு ஊக சராசரியின் மதிப்பை 44 எடுத்திருக்கிறோம்.
முதல் மதிப்பு 38 மைனஸ் 44 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 6. அடுத்து 40 மைனஸ் 44 மைனஸ் 4, 43 மைனஸ் 44 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 1, 44 மைனஸ் 44 0, 46 மைனஸ் 44 எனும் பொழுது 2, 47 மைனஸ் 44 எனும் பொழுது 3, 49 மைனஸ் 44 மதிப்பானது 5, 53 மைனஸ் 44 எனும் பொழுது மதிப்பு 9. டிஐ ஸ்கொயர் வர்க்கப்படுத்திக்கலாம். மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். 6 பெருக்கல் 6 36, 4 பெருக்கல் 4 16, 1 பெருக்கல் 1 1 0, 2 2 4 3 9, 5 பெருக்கல் 5 25, 9 பெருக்கல் 9 81. சம்மேஷன் டிஐயின் மதிப்பு எதிர்குறியில் இருக்கக்கூடிய எண்கள்லாம் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் 6 ப்ளஸ் மைனஸ் 4 மைனஸ் 10, மைனஸ் 1 கூட்டுறப்ப மைனஸ் 11. பாசிட்டிவ் நம்பர் நேர்குறி எண்களை தனியாக கூட்டிக்கிறோம். மதிப்பானது 2 ப்ளஸ் 3 5, 5 ப்ளஸ் 5 10, 10 ப்ளஸ் 9 19. 19இல் 11 கழிக்கிறோம் அப்படிங்கிறப்ப மதிப்பு 8. சம்மேஷன் டிஐயின் மதிப்பாக 8ன்னு கிடைக்குது. டிஐ ஸ்கொயர் கூட்டிக்கிறோம். 6 ப்ளஸ் 6 12, 12 ப்ளஸ் 1 13, 13 ப்ளஸ் 4 17, 17 ப்ளஸ் 9 26, 26 ப்ளஸ் 5 31, 31 ப்ளஸ் 1 32, மீதி 3, 3 ப்ளஸ் 3 6, 6 ப்ளஸ் 1 7, 7 ப்ளஸ் 2 9, 9 ப்ளஸ் 8 17. சம்மேஷன் டிஐ ஸ்கொயரின் மதிப்பானது 172. திட்ட விளக்கம் சூத்திரத்தில் பிரதியிடலாம். Sigma equal to summation DI square 172 by என்னின் மதிப்பு 8 மைனஸ் சம்மேஷன் டிஐயின் மதிப்பு 8, 8 பை 8 ஹோல் ஸ்கொயர். இதை சுருக்கலாம். 172 பை 8, 8 பெருக்கல் 8 பை 8 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 1, 1 வர்க்கப்படுத்துகிறப்ப 1. 172 பை 8 ஒன்னோட கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது 172 மைனஸ் 1 பெருக்கல் 8 8 பை 8. 172இல் 8 கழிக்க போக கிடைக்கக்கூடிய மதிப்பு 164 பை 8. 8ஆல் இந்த எண்ணை கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணுறப்ப கிடைக்கக்கூடியது 2 8 16, 4 வகுபடாது 0 சேர்த்துக்கிறோம், புள்ளி 40, 40இல் ஐ 8 40, 20.5. 20.5ங்கிற எண்ணுக்கு வர்க்கமூலம் எடுக்கலாம். நீள்வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் எடுக்கலாம். 20.5, 20இல் வரக்கூடிய ஸ்கொயர் நம்பர் ஆனது 4 பெருக்கல் 4 16, மீதி 4, 4 ரெண்டால் பெருக்கிறப்ப 8ன்னு கொடுக்கலாம். புள்ளி இருக்கிறதுனால இங்கேயும் பாயிண்ட்டு கொடுத்துக்கலாம். புள்ளிக்கு அடுத்து 2 எண்கள் வேணும், ஒரு எண் தான் இருக்குது, 5, ஒரு 0 சேர்த்துக்கிறோம். எந்த எண்ணு அப்ளை பண்ணலான்னா 5ன்னு இங்கே கொடுக்கலாம். 5ன்னு கொடுக்குறப்ப ஐ 5 25, மீதி 2, 8 5 40, 2 42. 450 மைனஸ் 425ங்கிறப்ப 25. அடுத்து ஒரு 2 0 கொடுப்போம். முதல் எண் 5 ரெண்டால் பெருக்கிக்கிட்டோம்னா 10, மீதி 1 ஒரு 8ஓட சேர்க்குறோம் அப்படிங்கிறப்ப 8 ப்ளஸ் 1 9.
2500ன்னு இருக்குது. எந்த எண் கொடுக்கலான்னா 2 முறை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 9 18. இப்போ 2 2ன்னு கொடுத்துக்கிறோம். 2 2 4, 2 பெருக்கல் 0 0, 2 பெருக்கல் 9 18. இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா 10 மைனஸ் 4 6, 9 மைனஸ் 0 9, 4ன்னு இருக்கும். அப்போ பாரோ வாங்கிட்டோம் அப்படின்னா 14 மைனஸ் 8 6. அடுத்து 2 ஜீரோக்கள் சேர்க்குறோம். முதல் எண் 2 ரெண்டால் பெருக்கிறப்ப 4, 0வும் 9ஐயும் அப்படியே எழுதிடலாம். இதில் எத்தனை முறை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா 7 9 63. அப்போ 7ன்னு கொடுக்கலாம். 7 பெருக்கல் 7, 7 49, மீதி 4, 4 7 28, 4 32, மீதி 3, 0 பெருக்கல் 7 0, அது கூட 3 கூட்டிக்கிறோம். 7 9 63. புள்ளிக்கு அடுத்து ஒரு 3 எண்கள் கணக்கிட்டுருக்கிறோம். 4.527 என்பது வர்க்கமூல மதிப்பாகும். தேர்ஃபோர் சிக்மாவின் மதிப்பு 2 எண்களாக மாற்றி எழுதுகிறப்ப மூணாவது இடத்துல 7 5 விட அதிகமாக இருக்கிறதுனால ஒன்றை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 4.53 என்பது திட்டவிலக்க மதிப்பாகும். மாறுபாட்டு கெழு சூத்திரத்தில் பிரதியிடலாம் மதிப்புகளை. மாறுபாட்டு கெழு CV equal to sigma 4.53 by X bar. X bar ஆனது 45 பெருக்கல் 100. இதை சுருக்கலாம். 100ஆல் 4.53 பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா வலது பக்கம் இருக்கக்கூடிய 2 எண்ணும் முன்னாடி வந்ததுன்னா பாயிண்ட்டு கேன்சல் ஆகிடும். 453 பை 45. இதை கேன்சல் பண்ணலாம். 9 5 45, 9 5 45, 3 5ஆல் வகுப்படாது, 0 போட்டுக்கிறோம். 30, 30இல் 6 5 30. 9ஆல் கேன்சல் பண்ணுறோம். ஓர் 9 9, ஓர் 9 9 0, 6 வகுப்படாது, இங்கேயும் ஒரு 0 சேர்த்துக்கிறோம். 60, 60இல் 6 9 54, மீதி 6, 6 9 54, மீதி 6. இதே எண்கள் தான் ரிப்பீட்டடாக போயிட்டுருக்கும். 10.066. இதுக்கு அடுத்து 3 எண்கள் இருக்குது. 2 எண்கள் எழுதுனா போதுங்கிறப்ப மூன்றாவது எண்ணா 6 இருக்குது. அப்போ இரண்டாவது எண்ணோட ஒன்று கூட்டிக்கிறோம் அப்படிங்கிறப்ப 10.07 என்பது மாறுபாட்டு கெழுவின் மதிப்பாகும். Thank you.